குரோம்பேட்டை ஜிஎஸ்டி சாலையில் திருமண நிகழ்ச்சிக்காக சென்றவர்களின் வேன் டயர் வெடித்து கவிழ்ந்த விபத்தில் ஓட்டுநர் உட்பட வேனில் பயணித்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். சேலத்திலிருந்து சென்னை எழும்பூரில் நடைபெறும் திருமணத்திற்காக 12 பேர் மஹிந்திரா டூரிஸ்டர் வேன் ஒன்றில் ஜிஎஸ்டி சாலை வழியாக வந்து கொண்டிருந்தனர். வேனை சேலம் மாவட்டத்தை சேர்ந்த 24 வயதான ஜெய்சாந்த் ஓட்டி வந்துள்ளார். அப்போது குரோம்பேட்டை MIT மேம்பாலம் அருகே வேனின் டயர் திடீரென வெடித்ததால் சாலையில் இருந்த தடுப்பு சுவரில் மோதி தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் வேன் ஓட்டுநர் உட்பட பயணித்த அனைவரும் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் காயம்பட்டவர்களை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் கிரேன் மூலமாக வேனை சாலையின் ஓரம் அப்புறப்படுத்தினர். இதனால் தாம்பரம் பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சீர் செய்யும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.